உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு பண்ணா எல்லாத்துக்குமான நன்மை கிடைக்குமா?
மத்வ சம்பிரதாயத்துல ஹரிவாயு ஸ்துதி சகல காரிய சித்தி தரக்கூடியது. என்ன வேணும் உனக்கு? ஒரு நாற்பத்தோரு ஸ்லோகம் தான். எட்டு முறை அந்த ஹரிவாயு ஸ்துதியை புனஃசரணமா ஜபம் பண்ணி அங்க ஒரு விசேஷமான யாகம் நடக்க போகுது.
இந்த யாகம் பண்ணா என்ன மாதிரி நன்மைகள் நடக்கும்?
ஆதியிலிருந்து தான் நோய் வருது, அதிலிருந்து எனக்கு விடுதலை, கர்மத்திலிருந்து விடுதலை, எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுதலை. ஆஞ்சநேயர் தவிர யாருங்க ஞானத்தை கொடுக்கறது? எங்க ALP உருவானதே ஆஞ்சநேயர்னாலதாங்க. ஆஞ்சநேயர் மாதிரி உங்களுடைய காரியத்தை சாதிச்சு கொடுக்கக்கூடிய மனிதர் யாருமே கிடையாது. பேர்பட்ட காரியமா இருக்கட்டும் நடக்கும். சகல காரியங்களையும் ஜெயித்து கொடுக்கக்கூடிய ஹரிவாயு ஸ்துதியினுடைய நூத்தி எட்டு முறை புனశ్చரண பாராயணமும் அதற்குண்டான ஹோமமும் கோயம்புத்தூர்ல நடக்க போகுது. எப்போ? ஹரியினுடைய அனுகிரகம், ஆஞ்சநேயருடைய அனுகிரகம், குரு அனுகிரகம் மூணும் சேர்ந்து ஒட்டுக்கா கொடுக்கக்கூடிய ஹோமம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ALP ஜோதிடர் சிம்மம் ரங்கநாதன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா.
குரோதி வருடம் நமக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். இன்னொன்னு என்னன்னா, இந்த பரிகாரம் இது எல்லாத்தையுமே தாண்டி ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு பண்ணா எல்லாத்துக்குமான நன்மை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு சார். சோ அதற்கான பதில் சொல்லுங்க.
கண்டிப்பா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. அவர்தான் ஆஞ்சநேயர் தான் புடிச்சுக்கணும். அசாத்திய காரியம். ஏன்னா இந்த வருஷம் அப்படிதான் இருக்கு. நான் வந்து ஜனங்களை பயமுறுத்தணுங்கிறதோ நமக்கு ஆசை கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்களை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த குரோதினா இப்படித்தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி குரோதி வந்தப்ப அங்க நடந்த நிகழ்வுகள் வேற, இன்னைக்கு நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே மாறி இருக்கு. ஸோ இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வேற. கோவிட் வந்ததுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா அந்த வருஷம் பிலவ வருஷம், அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் வந்தது. அந்த வருஷமே அப்படித்தாங்கிறது அதுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. ஸோ சிக்ஸ்டி இயர்ஸ் பேக் போய் பார்த்தீங்கன்னா அது வேறு விதமான நோய்களை கொடுத்துருக்கு. ஸோ இது அப்படியே ஒரு ரொட்டேஷன் தான். இன்னைக்கு நம்மளுடைய இந்த ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி மாறுதுன்னு. ஸோ எல்லா இடத்துலுமே இறை அப்படிங்கிறது தானே, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைங்கிற மாதிரி தான். ஸோ இதுல மத்வ சம்பிரதாயத்துல ஹரிவாயு ஸ்துதி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
இந்த ஹரிவாயு ஸ்துதி அப்படிங்கிறது சகல காரிய சித்தி தரக்கூடியது. என்ன வேணும் உனக்கு, ஒரு நாற்பத்தோரு ஸ்லோகம் தான், நாற்பத்தொன்னுக்கு நாற்பத்தோரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இந்த ஹரிவாயு ஸ்துதி அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஹரிவாயு ஸ்துதி அப்படிங்கிறத நம்ம நம்மளுடைய ஒரு அமைப்பின் மூலியமாக வர ஸ்ரீராமநவமி, ஏன்னா இந்த தடவை ராமன் நவமி எல்லாருக்குமே சிறப்புங்க.
ஓகே.
ராம் லல்லா அயோத்திக்கு வந்துட்டார். முப்பத்தி ரெண்டு வருஷ போராட்டமும் ஐநூறு வருட எத்தனையோ பேருனுடைய உயிரிழப்புகளும் போய் ராமர் தன்னுடைய இடத்திற்கு மீண்டும் வந்தான் ராமன்கிற மாதிரி இந்த வருஷம் ராமநவமி, ராமர் பிறந்த அவதார தினம் எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நாள் தான். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அதை நம்ம சொல்லணும், மற்றவங்களை பத்தி நம்ம பேச வேண்டாம். அப்ப நம்பினவங்களுக்கு, ராமரை பிடித்தவர்களுக்கு, ராமனை யாருக்கு பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ ராமர் வந்த ஒரு ராமநவமி. ஸோ இது கோயம்புத்தூர்ல ராம பக்த ஜன சேவா சமிதி அவங்களோட முப்பத்தி ரெண்டாவது வருட ராமநவமி அவங்க பண்றாங்க. அந்த பசங்கெல்லாம் ஆரம்பிக்கிறப்ப பாபர் மசூதி இடிச்சப்பதான் கரெக்டா ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கும் ராமரும் முப்பத்தி ரெண்டாவது வருஷம் வந்து உட்கார்ந்துட்டார். ஸோ அங்க ஒரு ஒரு ஆலோசனையின்படி எல்லா ஜனங்களுக்கும் நல்லாகணும், குரோதி வருடத்துல எல்லாருக்கும் நல்ல பலன் கிடைச்சிடணும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், முக்கியமா நோய் பிரச்சனைகள் வரக்கூடாது, கல்வி, ஞானம், காரிய சித்தி, முதல்ல நான் எடுக்கிற காரியத்துல நான் வெற்றி அடையணும். இதுக்காகவே இந்த ஹரிவாயு ஸ்துதிங்கிறது நாற்பத்தோரு ஸ்லோகம். இதை மேலிருந்து கீழே, கீழிருந்து மேல, மேலிருந்து கீழேங்கிறது புனశ్చரணம்னு சொல்லுவாங்க. இப்படி நூத்தி எட்டு முறை, ஏன்னா அது ரொம்ப அபரூபமான விஷயம், நூத்தி எட்டு முறை அந்த ஹரிவாயு ஸ்துதியை புனశ్చரணமா ஜபம் பண்ணி அங்க ஒரு விசேஷமான யாகம் நடக்க போகுது. இதோட மகிமையை நம்ம கண்டிப்பா தெரியும்.
ஆமா, இந்த யாகம் பண்ணா என்ன மாதிரி நன்மைகள் நடக்கும்? சோ அத பத்தின டீடைல்ஸ் சொல்லுங்க.
அப்ப இந்த ஹரிவாயு ஸ்துதியோட ஆஹ் பிறப்பு எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆ, சொல்லுங்க.
நம்மளோட ஹிந்து சனாதனத்துல பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் அத்வைதம், ராமானுஜர் விசிஷ்ட அத்வைதம், மத்வாச்சாரியர் மத்வர், இது துவைத்தம். ஒண்ணு வந்து அத்வைத்தம்னா எதுவுமே எல்லாம் ஒன்றே அப்படின்னு சொன்னிச்சு. இன்னொன்னு வந்து இங்கு வேறு மோட்சத்தில் சேர்ந்து விடும் சொல்லிச்சு. துவைத்த பிலாசபி என்ன சொல்லிட்டு, சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் நீ வேற வேறதான், என் ரத்தம் உன் ரத்தம் வேற வேறதான், பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் வேறுதான், ஒன்றாகிறதே இல்லை அப்படிங்கிற பிலாசபி துவைத்த பிலாசபி. இதை ஆச்சாரிய மத்வர் உடுப்பி எல்லாருக்கும் தெரியும், அவர் ஸ்தாபனம் பண்ண ஒரு மதம். மாத்வாஸ், அதே மாதிரி ராகவேந்திர சுவாமியோட ஆதி குருவே மத்வாச்சாரியார் தான். ராகவேந்திரரை எல்லாருக்கும் தெரியும், அதனால அவரை வச்சே மத்வரை சொல்லலாம். ஸோ ஆதி குரு, அந்த பிலாசபியோட ஆதி குரு மத்வாச்சாரியார். எப்படி நீங்க சமர்த்த ராமதாசர் அப்படிங்கிறவர் ஆஞ்சநேயோட அவதாரமா எடுத்தீங்களோ, ஹனுமன், பீமன், ராமதாசர்னு எடுத்தாங்க. இங்க அது மகாராஷ்டிரால. இங்க ஹனுமன், பீமன், மத்வர். அவர் சின்ன வயசுலயே நிறைய அசகாயமான வேலைகளை எல்லாம் மத்வர் பண்ணியிருக்காரு. உடுப்பியில பாஜகம் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். இவர் சின்ன வயசுல வாசுதேவன் இவருக்கு பேர். அப்புறம் ஆச்சாரிய மத்வரா மாறினாரு. இவரிடத்துல திரிவிக்ரம பண்டிதாச்சாரியார்னு ஒரு அத்வைத்தி, ஆதிசங்கரர் வழி வந்தவர், வந்து இவர் கூட வாதம் பண்ணி தோத்து போய் இவரோட சிஷ்யரா மாறிடுறார். ஸோ மத்வாச்சாரியார் பூஜை பண்றப்ப அந்த நைவேத்தியம் எல்லா இடத்துலயுமே அந்த படையல் வைக்கிறப்ப ஸ்கிரீன் போட்டுருவாங்க இல்லையா? உடுப்பிலையும் அதே மாதிரி ஸ்கிரீன் போட்டாங்க. டெய்லி பூஜை நடக்குது. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகுமாம் அந்த நைவேத்தியம் முடியாது. எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி, என்ன இவர் ஆச்சாரிய மத்வர் உள்ள பண்றாரு, டூ ஹவர்ஸ் வெயிட் பண்றோங்க, என்ன போகுது என்ன போகுதுன்னு அந்த அவர் சிஷ்யர்களுக்கும் எல்லாருக்கும் இவர் திருவிக்ரம பண்டிதாச்சாரியருக்குமே அந்த ஒரு கியூரியாசிட்டி இருந்தது. ஒரு நாள் எல்லாரும் இவரை உசிப்பு விட்டு என்னதான் நடக்குன்னு பாத்துருங்கிற. ஸோ ஒரு எல்லாம் நைவேத்தியம் நடந்துட்டு இருக்கு. டக்குன்னு ஸ்கிரீன் எடுத்து பார்த்தா இவருக்கு வேர்த்து விறுவிறுத்து. ஆஞ்சநேயராக ராமருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கார், பீமனாக கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கார், ஆச்சாரிய மத்வராக வேதவியாசருக்கு, மூணு அவதாரமா அங்க பூஜை நடந்துட்டு இருக்கு. சோ இதை பார்த்த அந்த திருவிக்ரம பண்டிதாச்சாரியருக்கு அந்த நேரத்துல உருவானதுதான் வாயுஸ்துதி. வாயுனா ஆஞ்சநேயர், அவர் மேல ஸ்துதிக்கப்பட்ட அவரை புகழ்ந்த ஸ்துதி நாற்பது ஸ்லோகங்களை பண்ணிட்டுறார். ஒரு ஆச்சார மத்வர் பூஜை எல்லாம் முடிச்சு வெளியே வந்தோன்னா பாத்துட்டியா அப்படின்னு கேட்கிறார். ஆமா, இந்த காஞ்சனா படத்துல ராகவாரர் தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடுச்சு. அப்ப என்னை மட்டுமே புகழக்கூடாது, எல்லா இடத்துலயும் இறைவனை புகழ்ந்துதான் பண்ணணும்னு சொல்லி மத்வர் வந்து நரசிம்மரோட நகத்தை மாத்திரம் புகழ்ந்து ரெண்டு ஸ்லோகம் பண்றார். நரசிம்மரோட நகம் எப்படின்னா யானையினுடைய அந்த மஸ்தகத்தை கிழித்தெறியக்கூடியதுன்னு அவர் ஒரு பாந்த்வஸ்மான் புருஹூத வைரி பலவன், எல்லாருடைய நம்மளுடைய எதிரிகள் எல்லாம் எப்படி அந்த கும்போக்ஷாத்ரி யானையுடைய மஸ்தகத்தை அந்த சிங்கம் எப்படி கிழிக்குமோ அப்பேற்பட்ட நகத்தை கொண்ட அந்த நகத்தை வணங்குகிறேன், நரசிம்மருடைய நகத்தை வணங்குகிறேன்னு அவர் ரெண்டு ஸ்லோகம் பண்ணி அதுக்கப்புறம் ஹரிஸ்துதியும் வாயுஸ்துதியும் சேர்ந்து ஹரிவாயுஸ்துதின்னு அது மாறிச்சு. மத்வ சம்பிரதாயமாக இருக்கக்கூடிய கோவில்கள், நீங்க ராகவேந்திர மடங்கள் எல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து பாராயணம் பண்ணுவாங்க. ஆஞ்சநேயருக்கு இதை சொல்லி தேனபிஷேகம் பண்ணுவதுங்கிற ஒரு சம்பிரதாயம் உண்டு. ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்க ஒரு வேண்டுதல் வச்சு பண்ணீங்கன்னா உங்க வேண்டுதல் நிறைவேறிடும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகம் வச்சிருக்காங்க. அந்த ஸ்லோகத்தை பர்டிகுலரா தனியா பாராயணம் பண்ணணும். கல்யாணத்துக்கா, குழந்தை பிறப்புக்கா, நோய், ஜென்மாதி வியாதி பாதி என்ன, என்னோட ஜென்மத்தாதியிலிருந்து தான் நோய் வருது, சோ அதிலிருந்து எனக்கு விடுதலை, கர்மத்திலிருந்து விடுதலை, எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுதலை, ஞானம், எனக்கு நல்ல ஞானம் வேணுங்க, அப்படியா ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர் தவிர யாருங்க ஞானத்தை கொடுக்கறது? இங்க ALP உருவானதே ஆஞ்சநேயர்னாலதாங்க.
எங்க சார் மூர்த்தி சார் ஆஞ்சநேயர் காலை பிடிச்சி உன்னை விட மாட்டேன், உன்னை நீ எனக்கு கொடுத்துதான் ஆகணும்னு அவர்கிட்ட சண்டை போட்டு நீம் கரோலி பாபா மூலியமா ALP வந்தது. ஸோ ஆஞ்சநேயர் தான் ஞானத்தை கொடுக்கணும். ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் யாரும் இல்லை. ஏன்னா அவர்கிட்ட இருந்தது அந்த அடியேங்கிற பாவம் நம்ம கிட்ட இல்லை அது. அதனாலதான் நம்ம எதையும் கத்துக்க மாட்டேங்கிறோம். இப்படி இருந்துட்டோம்னா நிறைய கத்துக்கலாம். ஸோ ஆஞ்சநேயர் மாதிரி உங்களுடைய காரியத்தை சாதிச்சு கொடுக்கக்கூடிய மனிதர் யாருமே கிடையாது. எப்பேற்பட்ட காரியமா இருக்கட்டும் நடக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஆஞ்சநேயரனுடைய மகிமை, பீமனாக அவர் வந்து இருந்து ஆற்றிய மகிமை, மத்வராக அவர் ஆற்றிய மகிமை, இந்த மூணையும் சேர்த்ததாக இந்த ஹரிவாயு ஸ்துதி இருக்கு. எல்லாம் என்ன வேணும் உங்களுக்கு எல்லாத்தையும் சகல காரியங்களையும் ஜெயித்து கொடுக்கக்கூடிய ஹரிவாயு ஸ்துதியினுடைய நூத்தி எட்டு முறை புனశ్చரண பாராயணமும் அதற்குண்டான ஹோமமும் கோயம்புத்தூர்ல நடக்க போகுது. எப்போ? ஏப்ரல் பதினஞ்சு பதினாறு இந்த ரெண்டு நாட்கள்ல பதினேழாம் தேதி ஸ்ரீராமநவமி உற்சவத்தையும் பண்றாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் நீங்க தொடர்பு கொண்டா மற்ற விவரங்களை கொடுப்பாங்க. கண்டிப்பாக இது போன்ற அற்புதமான வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் கிடைப்பதில்லை. ஹரியினுடைய அனுகிரகம், ஆஞ்சநேயருடைய அனுகிரகம், குரு அனுகிரகம் மூணும் சேர்ந்து ஒட்டுக்கா கொடுக்கக்கூடிய ஹோமம். ஸோ கண்டிப்பா எல்லாரும் பயன்படுத்தணுங்கிறது தான் நம்மளுடைய ஆவா.
ஓகே சார், இந்த இந்த யாகம் வந்து எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க மேற்கொள்ளணும் சார்?
முதல் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க நம்பர் கொடுத்துருப்பீங்க, அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு அதோடைய கட்டணம் அவங்க அந்த சமிதி ஏதாவது கட்டணம் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க, அதை என்னன்னு கேட்டு ஜிபே பண்ணிட்டோம் அல்லது அந்த சமிதி அக்கௌண்ட்டுக்கே அனுப்பிச்சிடலாம்.
ம். ம்.
அனுப்பிச்சிட்டு அவங்க டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிட்டாங்கன்னா உங்களுக்காக சங்கல்பம் பண்ணி நாமே முன்னின்று சங்கல்பம் எடுத்துக்கிறோம் நம்ம ஆதன் நேயர்களுக்காக பண்ணி அந்த பிரசாதம் உங்களுக்கு உங்க கை உங்க வீட்டுக்கே வந்து சேர்றதுக்கு உண்டான முயற்சிகள் கண்டிப்பா உங்க அட்ரஸ் சரியா கொடுத்துட்டீங்கன்னா அதுவும் வந்து சேரும்.
ம். கண்டிப்பா சார். யாகத்துடைய மகிமைகள் பத்தி சொன்னீங்க, இல்ல யாரெல்லாம் எப்படி கலந்துக்கணும் அப்படிங்கறத பத்தி சொன்னீங்க. இப்ப நான் நேயர்களுக்கு மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு யாருக்காவது யாகத்துல கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க வந்து நம்பர் கொடுத்திருப்போம். சோ நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் யாகத்துல கலந்துக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய எல்லா தெளிவான விளக்கத்திற்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.